புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் காங்கிரஸ் பிரமுகரை கொலை செய்ய திட்டம் தீட்டிய குற்றவாளிகள் கைது. புதுச்சேரி அரியாங்குப்பம் காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த நபர்கள் கூட்டமாக சதி திட்டம் தீட்டுவதாக காவல் நிலையத்திற்கு வந்த ரகசிய தகவலை தொடர்ந்து காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கலைச்செல்வம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் தலைமையில் உதவி ஆய்வாளர் கணபதி மற்றும் குற்றப்பிரிவு துணை உதவி ஆய்வாளர் சிரஞ்சீவி, தலைமை காவலர் வேல்முருகன் உட்பட காவலர்கள் விரைந்து சென்று அம்பேத்கர் நகர் தண்ணீர் தொட்டி அருகே பதுங்கியிருந்த குற்றவாளிகளை மடக்கி பிடித்தனர். அப்பொழுது கூட்டத்தின் தலைவன் விஸ்வா என்பவன் தப்பித்து ஓடிய நிலையில் மீதமுள்ள எட்டு நபர்களை கைது செய்து அவர்களிடமிருந்த பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த பழனிவேல் என்கிற எலியின் மகன் சாமிநாதன் என்கிற தினேஷ் எலி, சிவகுமாரின் மகன் ஆகாஷ் என்கிற சின்னா, ஸ்ரீதர் மகன் விஷான்குமார், விஜேந்திரன் மகன் விஸ்வா என்கிற விஸ்வாபாய், பிசிபி நகர் பகுதியைச் சேர்ந்த ராமுவின் மகன்களான ராஜு மற்றும் ராம்குமார் என்கிற ரத்தினம், கொலாத்தார் நகரை சேர்ந்த துரை மகன் தினேஷ் என்கிற சொட்டு தினேஷ், அருந்ததிபுரத்தை சேர்ந்த ஆகாஷ் என்கிற மண்ட ஆகாஷ் என்பது தெரியவந்தது. மேலும் இவர்கள் பிசிபி நகர் பகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகரான கலையரசு என்பவரை கொலை செய்ய திட்டம் தீட்டியதும், மேலும் அவர்கள் மீது கொலை, கொள்ளை, கஞ்சா போன்ற பத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளதும் தெரியவந்ததை அடுத்து எட்டு குற்றவாளிகள் மீது வழக்கு பதிந்து சிறையில் அடைத்தது அரியாங்குப்பம் போலீஸ். மேலும் தப்பிச் சென்ற குற்றவாளியை தீவிரமாக தேடி வருகிறது. மேலும் அரியாங்குப்பம் பகுதியில் பலவித வழக்குகளில் சம்பந்தமுடைய நான்கிற்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் மீது தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் வைத்திருந்த வழக்கு, மேலும் முக்கிய குற்றவாளிகள் மீது ஊருக்குள் நுழைய தடை விதிக்க வேண்டும் என்று ஆட்சியருக்கு பரிந்துரை கோப்புகளையும் அனுப்பி வைத்துள்ளது அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகானந்தம் தலைமையிலான போலீஸ்.